இங்க இருக்கின்ற ஒரு சில அரசியல் கட்சிகள் இன்னமும் அந்த பழைய குருடி கதவ துரடி என்று கொண்டிக்கொண்டு பழைய புறணங்களே பாடுகின்ற பழைய புறங்களையே பாடுகின்ற எங்களுடைய கட்சி தேசிய மக்கள் சக்தி என்பது இன்னமும் இனவாத கட்சி அல்லது சிங்களவருக்கு ஆதரவான கட்சி அல்லது சிங்கள அரசாங்கம் என்கின்ற சோரணியல் கருத்துக்களை வெளியிடுகின்ற ஒரு பாவித்தனமான நடவடிக்கை எடுக்கின்றவர்களையும் காணக்கூடியதாக இருக்கின்றது கூட நாங்கள் ஒரு சொல்லிக்கொள்ள சொல்லிக் கொள்ள வேண்டும் நாங்கள் இன்றைக்கு இந்த சபைகள் அமைப்பது எடுத்துக்கொண்டாலும் சரி உள்ளூராட்சி சபைகள் நிர்மாணிப்பதை எடுத்துக்கொண்டாலும் சரி ஏனைய நடவடிக்கை எடுத்துக்கொண்டாலும் சரி நாங்கள் யாருடனும் கூட்டு சேரவில்லை அதே நேரத்தில் இன்றைக்கு காலை அவசானம் திட்டுவோம் அனி நபர்களாக எடுத்துக்கொண்டாலும் சரி அனைவருமே எங்களோடு வந்து இணைந்து கொண்டிருக்கின்றார்கள் அது மாத்திரமல்ல இவ்வாறு எங்கள் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற நபர்கள் கடந்த காலங்களில் இன்றைக்கு விசேடமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வடகிழக்கில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்களை யுவதிகளை யுவதுகளை முள்ளிவாய்க்காலில் சென்று கூண் பூண்டோடு அழிக்கப்பட்டவர்களோடு சேர்ந்து கொண்டு அந்த அழிவுக்கு ஆதரவளித்த டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களோடு சேர்ந்து ஆட்சமைக்கின்ற நரித்தனமான அரசியலில் இன்றைக்கு ஈடுபடுகின்றவர்களாக இருக்கின்றார்கள் கடந்த காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சி தொடர்பாக பாரிய விமர்சனங்களை முன்வைத்த அதைச் சஜித் கனியை பற்றி புகாரிய விமர்சனங்களை முன்வைத்த முன்வைத்தேவானந்தா சம்பந்தமாக புகாரிய விமர்சனங்களை முன்வைத்த இந்த சுமந்திரன் போன்றவர்கள் இன்றைக்கு அவர்களோடு சேர்ந்து கொண்டு இன்றைக்கு தாங்களுடைய அரசியலை முன்னெடுக்கின்ற கேவலமான ஒரு நிலையில் இருக்கின்ற போது எங்களை பற்றி இன்றைக்கு போவியான பிரச்சாரங்களை கருத்துக்களை தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டு செல்கின்றார்கள் அதனால் நாங்கள் நினைக்கின்றோம் நாங்கள் எடுக்கின்ற வேலை என்பது எங்களுடைய செயற்திட்டம் என்பது தமிழ் மக்கள் இன்றைக்கு ஆற தழுவிக்கொண்டிருக்கின்ற செயற்திட்டமாகும் அதனால் அந்த செயற்திட்டம் வெற்றி பெறுகின்ற போது நிச்சயமாக இந்த இனவாத மதவாத அரசியல் இல்லாது போய்விடும் என்பதை இந்த இடத்தில் கூறி வைக்க விரும்புகின்றேன் நன்றி வணக்கம்